நமது ஞானகுரு அவர்கள் கண் புலனறிவை இயக்கங்களை பற்றி உணர்த்தியதும் சரி, வியாசகர் என்று நம் கண்களை கண்ணன் என்று கிருஷ்ணன் என்று உணர்த்திய நிலைகளும் சரி, குருநாதர் காட்டிய வழியிலே இந்த கண்ணினுடைய இயக்கங்களை நாம் ஞானி காட்டிய வழியிலே உணர்ந்து கொண்டால், முதலிலே சொன்னது போன்று இந்த சமமான நிலை கொண்டு ஒரு நிலை கொண்டு நாம் எப்பொழுதுமே துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திலே மகரிஷனுடைய அல்வட்டத்திலே நாமும் வாழ முடியும், நம்மை சார்ந்தவர்களையும் வாழச் செய்ய முடியும். காரணம், எது பதிவோ, எப்படி நமக்குள் பதிவானதோ, எப்படி நமக்குள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோமோ அல்லது எப்படி பதிவு செய்து வைத்திருக்கின்றோமோ அதுதான் ஞானமாக, அறிவாக, இயக்கமாக நம்மை வழி நடத்துகின்றது. ஆக நாம் பதிவு செய்ய வேண்டியது நம் குரு உபதேசித்த அருள்ஞானிகளுடைய உணர்வை. இதை மட்டும்தான் நாம் பதிவு செய்ய வேண்டும். இதை மட்டும்தான் நாம் மீண்டும் மீண்டும் கண்ணிலே நினைவு கொண்டு வந்து பதிவாக்கவும் வேண்டும். இல்லை என்றால் ஏற்கனவே நமக்குள் பதிவானது அதனுடைய அறிவின் ஞானமாக இது இப்படித்தான், இது இப்படித்தான், இது எப்படி என்றே தெரியவில்லை என்று நம்மை பல வகைகளிலும் அதை அலைக்கழித்துவிடும். அந்த ஒரு நிலை, அந்த ஒரு வழி என்று சொன்னமே, சப்த ரிஷிகள் உபதேசித்து உணர்த்திய அருள் வழி, அந்த அருள் வழியிலிருந்து இந்த பதிவுகள் நம்மை திசை திருப்பிவிடும். அதனால்தான் நமது ஞான குரு அவர்கள் நம் குடும்பத்தை பற்றியோ நம் உடல் நிலையை பற்றியோ தொழிலை பற்றியோ சில இடங்களிலே மிகவும் சிரமப்பட்டதை எல்லாம் சொன்னாலும் கூட, என் உடலிலே இந்த நோய் இருக்கிறது என்று சொன்னாலும் உங்களுக்கு அந்த நோய் இல்லை, நீங்கள் நோய் இல்லை என்று எண்ணுங்கள், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழிப்பு அதை நீங்கள் எண்ணி பெறுங்கள் என்று நமக்குள் பதிவை, இந்த நோய் இருக்கின்றது அல்லது இந்த உறுப்பு இப்படி கெட்டிருக்கின்றது என்ற அந்த இயக்கத்தை, அதனுடைய செயலாக்கத்தை திசை திருப்புவதற்காக உங்களுக்கு நோய் இல்லை, உங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லை என்று அவர் வேறு ஒரு பதிவை நமக்கு கொடுக்கின்றார். நாம் எண்ணியபடி நடக்கவில்லை அல்லது இந்த காரியம் இப்படி ஆனது என்று சொன்னாலும் நமது குருநாதர் நமக்கு அந்த இடத்திலே சொல்லுவது, மீண்டும் உங்கள் கண்ணின் நினைவை புருவமத்தி கொண்டு செல்லுங்கள், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களை கலக்க வேண்டும், உடல் முழுவதும் படர வேண்டும் என்று, இந்த உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அந்த சக்தி பெற வேண்டும் என்று நம்மை மீண்டும் ஆத்ம சுத்தி செய்யும்படிதான் திரும்ப திரும்ப சொல்வாரே தவிர, நீங்கள் இதை செய்துவிட்டீர்கள் என்றால் அது நடக்கும் என்றோ, அல்லது நான் ஆசீர்வாதம் கொடுத்திருக்கின்றேன் அதுபடி நடக்கும் என்றோ, இப்படி நமக்கு ஆசையை ஊட்டி அந்த பதிவை நமது ஞானகுரு நமக்கு வழி நடத்துவது இல்லை. ஏனென்றால் மீண்டும் மீண்டும் நாம் எடுக்க வேண்டியது அந்த ஒளியான உணர்வுகளைத்தான். மீண்டும் மீண்டும் நாம் சுவாசிக்க வேண்டியது அந்த ஒளியான உணர்வுகளைத்தான். மீண்டும் மீண்டும் நம் உடலுக்குள் சேர்க்க வேண்டியது அந்த ஒளியான உணர்வுகளைத்தான். அதை சேர்த்தால்தான் இந்த இருள் அகலுமே தவிர, நாம் முதலில் சொன்னது போன்று ஒரு காரியத்தை எண்ணியோ அல்லது ஒரு குறுகிய நோக்கத்திலே இன்னதுதான் நடக்க வேண்டும், அதற்காக வேண்டிதான் நான் இதை செய்கின்றேன், இதற்காக இதை இப்படி செய்தால் இப்படி வந்துவிடும் என்று இந்த எண்ணத்தினுடைய அடிப்படையில் நாம் சென்றோம் என்றால் நமக்குள் என்னென்ன பதிவுகள் இருக்கின்றதோ அந்த பதிவுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக கிளர்ந்து அது நன்றாக நடந்தது, அது நன்றாக நடந்தது, அது நன்றாக நடந்தது, ஆனால் இது மட்டும் ஏன் நடக்கவில்லை என்று ஒன்றுக்கொண்டு போர் முறையாகி நடந்ததை பற்றி நிறைவு பெற்று சரி இனி எல்லாமே நடக்கும் என்று சமாதானமான முறையில் சமமான நிலையில் செல்வதற்கு பதிலாக அத்தனை காரியங்கள் நன்றாக நடந்தது, இந்த ஒரு காரியம் மட்டும் நடக்க மாட்டேன் என்கிறது, அல்லது இந்த ஒரு காரியம் மட்டும் இப்படியே செய்கின்றது என்று நம்முடைய பதிவு, நம்முடைய கண்ணினுடைய நினைவாற்றல், அதன் வரிசையிலே உயிரிலே படக்கூடிய இந்த உணர்வு நாம் போகும் பாதையை திசை மாற்றிவிடும். திசை மாறிவிட்டால் அந்த ஒரு நிலை இழக்கப்படும். அதனால்தான் ஞானகுரு அவர்கள் இந்த கண்ணில் இருக்கக்கூடிய கருமணிகள், இந்த கண்ணில் இருக்கக்கூடிய காந்த புலனறிவுக்கு துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை அதில் இணைக்க வேண்டும். எப்பொழுது எந்த உணர்வு வந்தாலும் நம்முடைய கண்ணின் நினைவு அதன்பால் இருக்கக்கூடாது, நம் புருவ மத்தியில் இருக்க வேண்டும், துருவ நட்சத்திரத்தின்பால் இருக்க வேண்டும். ஆத்ம சுத்தியினுடைய முக்கியமான அம்சமே இதுதான். ஆத்ம சுத்தி என்றாலே உடனே நாம் நம் கண்ணின் நினைவு புருவ மத்திக்கு வர வேண்டும். ஈஸ்வரா ஈஸ்வரா என்று உயிரோடு ஒன்றி நினைவு அடுத்த கணம் விண்ணிலே துருவ நட்சத்திரத்தின்பால் இருக்க வேண்டும். ஏனென்றால் எது பதிவானதோ, எந்த பதிவு நம்மை இயக்குகின்றதோ அந்த பதிவை நாம் நேரடியாக மாற்ற முடியாது. அதனுடைய செயலாக்கங்களை நேரடியாக நாம் அந்த இயக்கத்தை மாற்ற முடியாது. நமக்கு முன்பகுதியிலே உடலுக்குள் விளைந்தது கண் புலனறிவு கொண்டு உயிரின் இயக்கத்தால் தொடர் வரிசையாக இது இயக்கப்படும் பொழுது அதை நேர்முகமாக நாம் மாற்றி அமைக்க முடியாது. ஏனால் ஒரு வேப்ப மரத்தினுடைய சத்தை, அது கசப்பான சத்தை எடுக்கிறது என்றால் அந்த கசப்பினுடைய சத்தை மாற்றிவிட்டு வேறொரு சத்தை அது நுகரும்படி செய்ய முடியாது. அந்த மனம் அதுதான் அதற்கு ஞானம். அது அதைத்தான் இயக்கும், அதைத்தான் வழி நடத்தும்.
அதனால்தான் நமது ஞானகுரு அவர்கள் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன் என்று அதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக நம் கண் புலனறிவு இருளான நிலைகள் வரும்பொழுது, எதிர்பாராத நிலைகள் வரும்பொழுது, அல்லது எத்தகைய நிலை வந்தாலும் உயிரோடு ஒன்றி துருவ நட்சத்திரத்தின்பால் நாம் நினைவை செலுத்த வேண்டும் என்று இந்த பதிவு. ஏனால் பதிவை நாம் ஏற்கனவே உள்ள பதிவை நாம் அதோடு நாம் போர் செய்யாதபடி அதை பற்றி எண்ணாது, அதை பற்றி கலங்காது, அதனுடைய அறிவினுடைய வெளிப்பாடுகளை நாம் கவனிக்காது. குரு சொன்னது ஆத்ம சுத்தி செய்ய சொல்லியுள்ளார், கண்ணின் நினைவை புருவமத்திலே எண்ணும்படி சொல்லியுள்ளார், துருவ நட்சத்திரத்தின் மேல் நினைவை செலுத்தும்படி சொல்லியுள்ளார். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை நான் பெறுவேன், என் உடல் முழுவதும் வளரச் செய்வேன், என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை பெறுவேன் என்று இந்த பதிவை நாம் மீண்டும் மீண்டும் கூட்டிக் கொண்டே வந்தோம் என்றால் நமது உயிர் அதற்கு ஜீவன் கொடுத்து அதை உருவாக்கிவிடும். இல்லை என்றால் ஏற்கனவே பதிவானது அதனுடைய வரிசைக்கு நாம் இவ்வளவு நாள் செய்தது ஏதோ தவறு இருக்கின்றதோ, அல்லது நாம் எவரோ நமக்கு இடைஞ்சல் செய்கின்றாரோ, அல்லது ஏதோ நம்மை தடுக்கிறதோ என்று நமக்குள் ஏற்கனவே பதிவான அந்த குணத்தினுடைய அடிப்படையில அதனுடைய ஞானங்கள் வழி நாம் சிந்தித்து இப்படியா அப்படியா எது சரி என்று அந்த அடிப்படையில சென்று விட்டால் இந்த உயிரோடு ஒன்றக்கூடிய நிலை இழக்கப்படுகின்றது. ஒரு நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை பெறுவதும் இழக்கப்படுகின்றது. அந்த பதிவு மீண்டும் இந்த சாதாரண மனிதன் சொல்வது போன்று இவ்வளவு நாள் இதெல்லாம் நன்றாக நடந்தது, இப்பொழுது ஏன் இது நடக்கவில்லை என்று நடந்ததை பற்றிய வலு நமக்குள் அதை சேர்ப்பிக்க முடியாது. நடக்காததை பற்றிய உணர்வைத்தான் நமது உயிர் ஜீவன் கொடுத்து அதையே நம்மை கணங்களுக்கு அதிபதியாக மாற்றி நம் வாழ்க்கையை துன்பமான நிலைகளுக்கு அது கொண்டு சென்றுவிடும். அது இயற்கை அல்ல, அது இயல்பானதல்ல. ஏனென்றால் அதை நாம் அந்த வழியில் செல்லக்கூடாது என்பதற்குத்தான் நம் கண்ணினுடைய இயக்கம், நம்முடைய கண்ணினுடைய நினைவாற்றல் ரொம்ப மிகவும் முக்கியமானது என்று கீதாசாரம் என்று வியாசர் இந்த கண்களை பற்றி சொன்னவருடைய முக்கியமான அம்சமே நம் கண்ணின் நினைவு. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நினைவாற்றல் எங்கே இருக்கின்றதோ அதுதான் நமக்குள் பதிவாகின்றது. அந்த பதிவு தான் நமக்குள் இயக்க சக்தியாக இருக்கின்றது. அந்த பதிவினுடைய அறிவின் ஞானத்திற்கொப்பதான் இது சரி என்பதும், இது தவறு என்பதும், இது நல்லது என்பது, இது கெட்டது என்பதும் அந்த அடிப்படையில தான் ஞானங்கள் வருகின்றதே தவிர ஞானி காட்டிய வழியில அந்த ஞானமாக நாம் செயல்படுவதில்லை. அந்த ஞானி காட்டிய வழியிலே ஞானமாக, அருஞானமாக, மெய்ஞானமாக, மெய்ப்பொருள் காணும் திறமாக நாம் வளர வேண்டும் என்றால் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியும் மகரிஷி ஞானிகள் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுகளைத்தான் நாம் ஒவ்வொரு நொடிப்பொழுது நமக்குள் மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும். அந்த பதிவைத்தான் நாம் கூட்ட வேண்டும். அந்த பதிவு நமக்குள் விளைந்து உயிரால் வளர்க்கப்பட்டு உயிரால் இயக்கப்பட்டு அந்த ஞானத்தின் வழிப்படிதான் நாம் செயல்பட வேண்டுமே தவிர சாதாரண நிலைகள் சொல்வது போன்று இன்று நாம் கல்வி என்று சொல்லுகின்றோம் அல்லவா, அந்த அடிப்படையிலே அதை கொண்டு செலுத்த முடியாது. வேப்ப மரத்தினுடைய சத்தும் ரோஜாப்பினுடைய சத்தும் விஷச்செடியினுடைய சத்தும் மூன்றும் தனித்தனியாக ஒன்றுக்கொன்று எதிர்மறையாக ஆனாலும் சந்தர்ப்பத்தில் எல்லாம் ஒன்றாக சேர்ந்தால் மூன்றினுடைய சத்தும் இணைந்து கருவேப்பிலையாக உருவாவது போன்றுதான் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை இந்த உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு அதைத்தான் உணவாக கொடுத்து அதைத்தான் இதற்குள் கலவையாக்கி அதைத்தான் நாம் மேலோங்கி அந்த வீரிய சத்தாக வீரிய வித்தாக அழியா சொத்தாக நாம் உருவாக்க வேண்டும். ஏனால் மற்ற அனைத்துமே நீடித்து இருப்பதல்ல, நிலைத்தும் இருப்பதல்ல. இன்று நாம் சந்தோஷம், இன்று நாம் எது மகிழ்ச்சி என்று சொல்லுகின்றோமோ அந்த மகிழ்ச்சி வாழ்நாள் முழுவதும் நீடித்து நிலைத்து இருப்பதல்ல. இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றோம், ஆனால் அடுத்து அந்த மகிழ்ச்சி இழக்கப்படும் தருணம் வந்துவிட்டால் நமக்குள் அந்த போராட்டம் தான் வரும், மனக்கலக்கம் தான் வரும், வேதனை வரும். கடைசியிலே தாங்க முடியாதபடி வந்துவிட்டால் கோபமும் ஆத்திரம் வந்து நாம் இந்த தியானத்தை செய்து என்ன பலன் கண்டேன் என்று இந்த பலன் காணக்கூடிய நிலைகளுக்கு பலன் கருவிதான் இதை செயல்படுத்தலாம் என்ற நிலைகளுக்கு நம்மை திசை திருப்பி நாம் உயிர் பற்றை வளர்க்காதபடி உடல் பற்றை வளர்க்கும் நிலை வந்து, அதனால்தான் இந்த உயிர் பற்றை வளர்ப்பதற்குத்தான் குருநாதர் ஆத்ம சுத்தி என்று நமக்கு சுட்டி காட்டி கண்ணின் நினைவு புருவ மத்திக்கு நீங்கள் ஈஸ்வரா என்று எதையுமே மாற்றியமைக்க தடுத்து நிறுத்த புருவ மத்தி கொண்டு வாருங்கள் என்று ஆத்ம சுத்தியினுடைய முக்கியமான அம்சமாக நாம் சொல்வதனுடைய நோக்கமே அதுதான். ஆக அந்த உயிர் பற்றை வளர்த்து உயிரோடு ஒன்றி ஒளியாக மாற்றி அந்த அஞ்ஞானி உணர்வை மீண்டும் மீண்டும் நாம் கண்ணின் நினைவு கொண்டு, ஏன்னால் அந்த கண்ணினுடைய நினைவு என்று சொல்லும் பொழுதுதான் கண் அதை மீண்டும் பதிவாக்குகின்றது. இது பதிவானால்தான், பதிவாக்கினால்தான் இந்த உயிர் அதற்கு ஜீவன் கொடுத்து அதை வளர்க்கும். இல்லை என்றால் நம் கண் நினைவு, கண்ணினுடைய நினைவாற்றல் வேறு பக்கம் சென்று விட்டால் அதுதான் இயக்க சக்தியாக மாறும். இந்த உதாரணத்துக்கு சொன்னால், நமது குருநாதர் நம்மை பார்த்து உங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லை, உங்களுக்கு எந்த நோய் இல்லை என்று சொல்லுகின்றார். ஆனால் நாம் மருத்துவரிடம் சென்றாலோ அதை அவர் பரிசீலித்து பார்த்து உங்களுக்கு சர்க்கரை இவ்வளவு இருக்கின்றது, இப்படித்தான் உங்களுக்குள் அது செயல்படுகிறது என்று அவர்கள் உணர்த்துவார்கள். அது இது எது உண்மை என்றால், நமது ஞானகுரு அந்த பதிவு, அந்த அணுக்கள் விளைந்ததற்கு அதை மீண்டும் ஜீவன் கொடுத்து அது நமக்குள் வளர்ந்து விடாதபடி அதனுடைய பெருக்கமாக கணங்களுக்கு அதிபதியாக அது ஆகிவிடக் கூடாது. அதற்கு பதிலாக துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி அது கணங்களுக்கு அதிபதியாக வேண்டும், அது கணங்களுக்கு ஈசனாக நமக்குள் இயக்க சக்தியாக மாற வேண்டும் என்பதற்கு அகஸ்தியன் எப்படி இந்த பூமியை நிலை தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய நிலை அவன் திருப்பி திசை திருப்பி சீரான நிலைகள் கொண்டு அதை இயங்கும்படி செய்தான். அதை போன்று நாம் சீரற்ற நிலைகள் இந்த வாழ்க்கையில் செல்லக்கூடிய நிலைகளை சீர்படுத்தி சமப்படுத்தி சரியான பாதையில் செல்வதற்குத்தான் உங்களுக்கு நோய் இல்லை, நீங்கள் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெறுங்கள் என்று நமக்கு இதை வாக்காக கொடுக்கின்றார். ஆக அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லை, அதனால் நீங்கள் இனிப்பு பதார்த்தங்களை அதிகமாக சாப்பிடுங்கள் என்று அப்படி அர்த்தம் அல்ல. நமக்கு அந்த நோய் இல்லை, நமக்கு வேண்டியது துருவ நட்சத்திரம், நமக்கு வேண்டியது அந்த ஒளியான உணர்வு. ஆக குறுகிய காலமே வாழக்கூடிய நிலையில் இந்த சர்க்கரை சத்தை நீக்குவதற்கோ அல்லது சர்க்கரை சத்து என் உடலில் இருக்கிறது என்றோ அல்லது சர்க்கரை சத்தினால் நான் இறந்து விடுவேன் என்று சொல்வதற்கோ அல்ல. துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி ஒரு நொடி பொழுதும் சுவாசித்து இந்த உடலிலே விளைய வைத்து உயிரோடு ஒன்றி ஒளியாக மாறும். அதைத்தான் வியாசருடைய தத்துவத்திலே இன்று இருக்கக்கூடிய பக்தி மார்க்கத்திலே ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாக வேண்டும் என்று சொல்வதாக இன்று பறைசாற்றுகின்றார். ஜீவாத்மா என்று சொல்வது நாம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களில் எதை சேமிக்க வேண்டும் என்றால் இந்த பரமாத்மா என்று சொன்னால் எங்கேயோ இருக்கக்கூடிய பரமாத்மா என்றல்ல, நமது உயிரும் பரமாத்மா தான். இந்த உயிரோடு ஒன்றி உணர்வு ஒளியாக மாற்றி விண்ணோகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் பரமாத்மா தான். ஆக இந்த ஜீவாத்மா என்ற நிலையில் இந்த உடலிலே உருப்பெற்ற அனைத்துமே உயிரோடு ஒன்றி அந்த பரமாத்மாவுடன் ஒளியான நிலைகள் ஐக்கியமாக வேண்டும் என்றுதான் தத்துவங்கள் கூறுகின்றது. ஆனால் உட்பொருளை வேறு விதமாக திசை திருப்பியதால் நமக்கு அந்த ஞானங்கள் இழக்கப்பட்டது. ஆக இந்த உண்மைகளை உணர்ந்து நம் குருநாதர் காட்டிய அந்த அருள் வழியில் ஒரு நொடி பொழுதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி ஞானிகள் மகர்ஷிகள் வெளிப்படுத்திய உணர்வுகளையுமே நாம் மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும். அந்த பதிவை நாம் கூட்ட நமது உயிர் அதற்கு ஜீவன் கொடுத்து கொண்டே வரும், அதை இயக்க சக்தியாக மாற்றிக்கொண்டே வரும். இடையிலே நாம் மற்ற நிலைகளை நுகர்ந்து விட்டால் அது நம்மை திசை திருப்பிவிடும். நம்மை குழப்பத்திற்கும் கலக்கத்திற்கும் இது இப்படியா அல்லது அப்படியா, இது இப்படி ஆகிவிட்டால் என்ன செய்வது என்று மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் ஞான குருவுக்கு அந்த பாடலை பாடி காண்பித்தது போன்று மனமே இனியாயிலும் மயங்காதே பொல்லா மானிட வாழ்க்கையில் தயங்காதே என்று சொல்வது போன்று இந்த மனதை நாம் வாட்டி, அதாவது எதற்காக நாம் வேதனைப்படுகிறோம் என்று தெரியாதபடி நாமும் இந்த வாழ்க்கையை, நம் மனதை, இந்த உடலை, நம்முடைய செயலாக்கங்களை நாம் வேதனைப்படுத்தும் நிலையாக வந்துவிடுகிறது. அது போன்று இல்லாதபடி நாம் உருவாக்க பிறந்தவர்கள் உயிரோடு ஒன்றி ஒளியாக அழியா ஒளி சரீரம் பெறக்கூடிய அந்த சக்தியை உருவாக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் என்பதை உணர்ந்து அந்த உயிரோடு ஒன்றி ஈஸ்வரப்பட்டு சொன்னது போன்று முன்ன வைத்த காலை பின்ன வைக்கக்கூடாது என்று சொன்னது போன்று துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெறுவேன், என் உடல் முழுவதும் பரவை செய்வேன், என் உடல் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களும் அதை நான் உணவாக சேர்ப்பேன் என்று இதையே நாம் வேறு எந்த சிந்தனைகளுக்கும் நினைவை செலுத்தாதபடி, வேறு எந்த பதிவும் நமக்குள் இருந்து திசை திருப்பாதபடி துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளையும் குருநாதர் உபதேசித்த உணர்வுகளை நாம் மீண்டும் மீண்டும் பதிவாக்கினால், அதையே நாம் வளர்த்தால் இந்த சமமான நிலை அந்த ஞானமாக அமைதி கொண்டு அந்த சாந்தமான நிலையில் கொண்டு இந்த வாழ்க்கை சீரான வழியில் செயல்பட அது உதவும். அதனால்தான் நம் குருநாதர் நம் கண் கருமணிகளில் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை இணைப்பது மிகவும் முக்கியம் என்று நல்ல கண்ணன், அதான் பிரம்மத்தை சேர்ந்த என்ற உருவாக்கக்கூடிய அவன்தான் உருவாக்கும் திறன் பெற்றவன் என்று மனித உடல் பெற்ற நிலையில் இந்த கண்ணினுடைய செயலாக்கங்களை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் நாம் உருவாக்க வேண்டியது, நமக்குள் சிருஷ்டிக்க வேண்டியது துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி மட்டும்தான் என்பதை உணர்ந்து நம் கண் கருமணிகள் இந்த ஆற்றலை நாம் அடிக்கடி நினைவு கொண்டு வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் இதை பதிவாக்கி கொண்டே வந்தால் வியாசகர் உணர்த்தியது கொண்டு, நமது குருநாதர் உணர்த்தியது கொண்டு, ஒவ்வொரு மகரிஷி ஞானி உணர்த்தியது கொண்டு நாம் என்றுமே அந்த பாடலிலே சொன்னது போன்று, என் ஆசை என்னுள்ளே வளர்ந்திடாமல் என்னுள்ளே என்றும் நீ இருந்துவிடு என்று சொல்வது போன்று எப்பொழுதுமே அந்த உயிரோடு ஒன்றி உயிரோடு ஒன்றி ஒளியாக மாற்றிடும் அந்த கூட்டமைப்போடு ஒன்றி ஒவ்வொரு நொடிப்பொழுது அந்த மகரிஷிகளின் அருள்வட்டத்திலே இணைந்து வாழ, மகிழ்ந்து வாழ, அனைவரையும் மகிழ்ந்து வாழச் செய்ய அந்த சக்தி நமக்கு பேருதவியாக இருக்கும். ஆகவே இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது கண் கருமணிகளிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. வியாசக பகவான் உணர்த்திய அந்த கண் புலனறிவுக்கு அவர் உணர்த்திய அந்த அருஞான சக்தி, அந்த ஆற்றல்கள் இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது கண் கருமணிகள் அந்த சக்தி படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஓர் நொடிப்பொழுதும் அந்த அருஞானிகள் உணர்வே எங்களுக்குள் பதிவாக வேண்டும். அந்த பதிவே எங்களுக்குள் மீண்டும் நினைவாக வேண்டும். அந்த நினைவே எங்களுக்குள் செயலாக்கமாக செயல்படக்கூடிய சக்தியாக, ஆக்கப்பூர்வமாக சக்தியாக செயல்பட வேண்டும் ஈஸ்வரா.